கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிபி 391ஆம் ஆண்டு டெலிமாக்கஸ் என்ற ஒரு துறவி ரோமாபுரியை சுற்றி பார்க்க வந்தார். கத்தோலிக்க திருச்சபையின் தலைமையிடமாக விளங்கிய அந்த ரோமாபுரியை அவர் பார்க்க வரும்போது ஒரு பெரிய அரங்கத்திலே மக்கள் கூடி ஆரவாரம் செய்து ஒரு போட்டியை ரசித்துக் கொண்டிருந்தார்கள். அரசர் உட்பட பலர் அதில் அமர்ந்திருந்தார்கள். அது என்னவென்று பார்க்க இவர் அங்கே போனால் அங்கே மரண போராட்டம் என்ற ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்தது. ரெண்டு பெரிய வீரர்கள் கவசங்களை அணிந்து கையிலே ஈட்டி மற்றும் வாளோடு ஒருவரோடு ஒருவர் உக்கிரகமாக போராடி கொண்டிருந்தார்கள். ஒருவரை ஒருவர் கொன்றவர்தான் வெற்றி பெற்றவர். எனவே மரண பரியந்தம் அவர்கள் போராட வேண்டியிருந்தது. ஜனங்கள் கைதட்டி ஆரவாரம் செய்து கொண்டிருந்தார்கள். அவருடைய சரீரத்திலிருந்து ரத்தம் அரங்கம் முழுவதும் சிதறியது. அப்பொழுது இவர் அதிர்ச்சி விட்டு, இப்படி மனிதனை மனிதன் மக்களை மகிழ்விப்பதற்காக கொன்று கொண்டிருக்கின்றார்களே, இதை நிறுத்த வேண்டும் என்று இவர் அரங்கத்துக்குள்ளே பாய்ந்து, ஐயா, போட்டியை நிறுத்துங்கள், அன்பார்ந்த மக்களே, உங்களுடைய ரசனை இவ்வளவு மோசமாக இருக்க வேண்டுமா? ஒரு மனிதன் படும் வேதனையையும் அவனுடைய மரணத்தையும் கண்டு ரசிக்க இத்தனை பேர் வேண்டுமா? நமது வேதம் இதைத்தான் போதிக்கிறதா? வேதம் நமக்கு அன்பையும் நேசத்தையும் ஒருவரை நேசிக்கவும் போதித்துக் கொண்டிருக்கும் போது ஒருவரை தாக்கி அழிப்பதற்கு நீங்கள் ஆதரவு தெரிவித்து அதை போட்டியாக நடத்துகிறீர்களே, இந்த மோசமான ரசனைக்காக நீங்கள் வெட்கப்பட வேண்டாமா என்று சத்தமாக பேச ஆரம்பித்தார். அப்பொழுது மக்கள் எல்லாம் அவரை பார்த்து, ஏ கிழவா, இது உபதேசம் செய்கிற இடமா? அதையெல்லாம் தேவாலயத்திலே வைத்துக்கொள், இங்கே போட்டியை பார்க்க வந்திருக்கின்றோம், நீ விலகு என்று சத்தமிட்டார்கள். போட்டி தொடர்ந்து நடந்தது. ஒரு வீரர் செத்து விழுந்ததும் அவருடைய உடல் அப்படியே இழுத்துச் செல்லப்பட்டது. ஆங்காங்கே சிந்திய இரத்தத்தில் எல்லாம் மணலை போட்டு மூடிவிட்டார்கள். சற்று நேரத்தில் அடுத்த போட்டி ஆரம்பித்து விட்டது. அப்பொழுது இவர் மீண்டும் உள்ளே சென்று, இந்த போட்டியை நான் நடத்த விட மாட்டேன், இது எந்த வகையிலும் நியாயமானதல்ல. ஒரே தேசத்தை சேர்ந்த வீரர்கள் ஒருவருக்கொருவர் பகை இல்லாதவர்கள் இப்படி போரிடக்கூடாது, இது மனுஷத்தன்மை உள்ளது அல்ல என்று கர்த்தர் இதை பார்த்து கொண்டிருக்கின்றார் என்று அவர் கூச்சல் போட்டார். அந்த ரெண்டு வீரர்களும் போராட்டத்துக்கு இடையிலே வந்த இவரை லேசாக தாக்கிவிட்டு மீண்டும் போட்டியை தொடர்ந்தார்கள். சற்று நேரத்தில் ஒருவர் காயம்பட்டு மரிக்கும் நிலைக்கு கீழே விழுந்து விட்டார். மற்றவர் எல்லாரையும் பார்த்து, அவரை கொன்று விடவா விட்டு விடவா என்று சைகையால் கேட்டார். ஜனங்கள் எல்லாரும் அவரை கொன்று விடுங்கள், கொன்று விடுங்கள் என்று ஆரவாரம் செய்தார்கள். டெலிமாக்கஸ் என்ற இந்த துறவி நடுவிலே போய், அவரை கொல்லாதீர்கள், உங்களுக்கு அவர் எதிரி அல்ல, மக்களை மகிழ்விப்பதற்கு எவ்வளவோ நல்ல காரியங்கள் இருக்கிறது, இப்படி ஒருவரை அழித்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்லி நடுவிலே போய் நின்றார். அப்பொழுது அவர்கள் இருவரும் வீசிய வாள் அவருடைய நெஞ்சை பிளந்து அவர் கீழே விழுந்து செத்து விட்டார். அப்பொழுது அப்படியே போட்டி நிறுத்தப்பட்டது. மக்கள் எல்லாரும் ஒரு நல்ல துறவி இப்படி இந்த போட்டியை தடை செய்வதற்கு முன்வந்து அவர் மரித்து போனாரே என்று சொல்லி கனத்த இருதயத்தோடு திரும்பி சென்றார்கள். அதன் பிறகு 14 ஆண்டுகளிலே 2 போட்டி மட்டுமே அங்கே நடைபெற்றது. அதற்கும் கூட்டமே இல்லை. எனவே 14 ஆண்டுகள் கழித்து கிபி 405 ஹானரியஸ் என்ற பேரரசர் இந்த போட்டிகளை முற்றிலும் தடை செய்து உத்தரவிட்டார். மக்கள் ஒருவரொருவர் பகைக்கவும் தீமை செய்யவும் கொடூரமான சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ளவும் இந்த போட்டி நடந்து வந்தது மிகவும் வேதனைக்குரியது என்று அறிக்கை வெளியிட்டார். மனிதனுடைய இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்று கர்த்தர் கண்டு தாம் மனிதனை உண்டாக்கினதற்காக வேதனைப்பட்டார். பூமி கொடுமையினால் நிறைந்தது. நாம் இன்றைக்கும் கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை தடுக்கவும் குரல் கொடுக்கவும் எத்தனை பேர் நிற்கின்றோம்? 1 தீமோத்தேயு 2:4, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். கொடுமைகளை நிறுத்த தன் உயிரை தியாகம் செய்த அந்த துறவியின் தியாகம் இன்னும் பேசிக் கொள்ளப்படுகிறது. அப்படிப்பட்ட நற்காரியங்களை செய்தவர்களின் பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் இடம்பெறும். கர்த்தருக்கு முன்பாக அவர்கள் நிற்கும் போது அவர்கள் அதற்கான வெகுமதிகளை பெற்றுக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன்.